நண்பர்களே, ஒரு கசப்பான உண்மையைச் சொல்லட்டுமா? ஒரு மனிதன் முடி வெண்மையாவதாலோ முகத்தில் சுருக்கங்கள் வருவதாலோ முதிர்ந்தவன் ஆகிவிடுவதில்லை. உண்மையில் அவன் கால்கள் ஒத்துழைக்க மறுக்கும் நாளில்தான் மனிதன் முதிர்ந்தவன் ஆகிறான். நீங்கள் ஒருபோதும் கவனித்திருக்கிறீர்களா? காலையில் தூங்கி எழுந்தவுடன் முதல் அடியை தரையில் வைக்கும் போதே குதிகாலில் ஒரு கூர்மையான வலி ஏற்படுகிறதா? அல்லது கொஞ்ச நேரம் நாற்காலியில் உட்கார்ந்துவிட்டு எழ முயற்சிக்கும் போது முழங்கால்களில் கை வைத்து ஆதரவு எடுத்துக்கொள்ள வேண்டிய நிலை வருகிறதா? அல்லது இரவில் ஆழ்ந்த தூக்கத்தில் திடீரென்று கால்பிடரியில் பயங்கரமான தசை இழுக்கல் ஏற்பட்டு அலறல் வருகிறதா? இந்த கேள்விகளில் ஒன்றுக்குக் கூட உங்கள் பதில் ஆம் என்றால், இப்போது சற்று கவனமாக இருங்கள். இது சாதாரண சோர்வு அல்ல. உங்கள் உடலின் அடித்தளம், அதாவது உங்கள் கால்கள், இப்போது பலவீனமடையத் தொடங்கிவிட்டன என்பதற்கான அபாய மணி இது. ஆனால் பதற்றப்பட வேண்டாம். உங்களை பயமுறுத்த அல்ல, விழிப்புணர்வு அளிக்கத்தான் மவுண்ட் இன்ஸ்பயர்ட் உங்களை வரவேற்கிறது. இன்றைய இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையையே மாற்றக்கூடும். இன்று நான் உங்களுக்கு விலையுயர்ந்த மருந்துகளையோ ரசாயன சப்ளிமெண்ட்டுகளையோ சொல்லப்போவதில்லை. நாம் திரும்பிப் போகப் போவது நம் பழைய இந்திய சமையலறைக்குத்தான். அங்கே மறைந்திருக்கும் எட்டு அதிசயமான நாட்டுப்புற உணவுகள் பற்றி இன்று பேசப் போகிறோம். அவை அறுபது வயது கால்களுக்கு கூட இருபது வயது உயிரை ஊட்டும் சக்தி கொண்டவை. ஆம், நீங்கள் சரியாகத்தான் கேட்டீர்கள். இந்த எட்டு விஷயங்களில் எட்டாவது ஒன்றை நான் வீடியோவின் இறுதியில் சொல்வேன். அது என்னுடைய தனிப்பட்ட விருப்பமானதும் மருத்துவர்களாலும் உடனடி சக்தி அளிப்பதாக கருதப்படுவதும் தான். முதுமையில் யாரையும் சார்ந்து வாழ வேண்டிய நிலை வரக்கூடாது என்று நீங்கள் விரும்பினால், உங்கள் பேரன் பேத்திகளுடன் ஓடி விளையாட வேண்டும் என்று நினைத்தால், இந்த வீடியோவை ஒரு வினாடி கூட ஸ்கிப் செய்யாதீர்கள். ஏனெனில் அரைகுறை தகவல் நோயை விட ஆபத்தானது. ஆகவே பலவீனத்திலிருந்து பலத்துக்கான பயணத்தை இப்போது தொடங்குவோம். தீர்வை அறியுமுன் நம் கால்களில் இந்த பலவீனம் ஏன் வருகிறது என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நேற்று வரை மலை ஏறிய கால்கள் இன்று நான்கு அடிகள் நடக்கவே நடுங்குவது ஏன்? மருத்துவ அறிவியலில் இதை சார்கோபீனியா என்று சொல்கிறார்கள். எளிய வார்த்தையில் சொன்னால், ஒரு பழைய கட்டிடத்தின் சுவர்கள் காலப்போக்கில் சிதைவது போல் நாற்பது வயதுக்குப் பிறகு நம் உடல் மெதுவாக தசைகளை இழக்கத் தொடங்குகிறது. ஒவ்வொரு ஆண்டும் தசைகள் சிறிது சிறிதாக குறைந்து கொண்டே போகின்றன. இதோடு சேர்ந்து இன்னொரு பெரிய பிரச்சனையும் நடக்கிறது. வயது அதிகரிக்கும் போது உணவில் உள்ள கால்சியம், வைட்டமின் டி, புரதம் ஆகியவற்றை நம் செரிமான அமைப்பு சரியாக உறிஞ்ச முடியாமல் போகிறது. அதன் விளைவாக எலும்புகள் உள்ளிருந்து காலியாகத் தொடங்குகின்றன, நரம்புகள் சுருங்குகின்றன. நாம் என்ன செய்கிறோம்? வலிக்கான மாத்திரையை எடுத்துக்கொள்கிறோம். நண்பர்களே, வலி மாத்திரை அலாரத்தை மட்டும் நிறுத்தும்.
தீயை அணைக்காது. நம் உடல் என்ஜினுக்கு சரியான எரிபொருள் தேவை. நம் உடல் ஒரு அதிசயம். சரியான ஊட்டச்சத்து கிடைத்தால் எழுபது வயதிலும் கூட அது தன்னை தானே சரி செய்து கொள்ளும். ஆகவே உங்கள் கால்களை இரும்பு போல் வலுவாக்கும் அந்த எட்டு நாட்டுப்புற பொக்கிஷங்களை இப்போது வெளிச்சத்துக்கு கொண்டு வருவோம். மேலும் இந்த பொருட்களில் ஏதேனும் வாங்க வேண்டுமென்றால் அவற்றின் லிங்குகளை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து விடுவேன். வேறு எங்கும் தேடி அலைய வேண்டாம். நம் பட்டியலில் முதலில் வரும் பொருள் பழைய காலத்து மல்லர்கள் தங்கள் வேட்டிக்குள் கட்டிக்கொண்டு சென்றது. அது வறுத்த கடலை மற்றும் வெல்லம். இன்றைய இளைஞர்கள் ஜிம்முக்குப் போய் ஆயிரக்கணக்கில் செலவு செய்து புரதப் பொடிகளை குடிக்கிறார்கள். ஆனால் உண்மையான பலம் எங்கே இருக்கிறது என்பதை நம் முன்னோர்கள் அறிந்திருந்தார்கள். கடலையில் நிறைய புரதமும் நார்ச்சத்தும் உள்ளது. அது நேரடியாக சேதமடைந்த தசைகளை சரி செய்கிறது. வெல்லம் வெறும் இனிப்பல்ல, அது இரும்புச் சத்து நிறைந்த ஒரு களஞ்சியம். இந்த இரண்டையும் சேர்த்து சாப்பிட்டால் அற்புதம் நடக்கும். கால்களில் மயக்கம் அல்லது மின்மினுப்பு உணர்வு வருவதற்குக் காரணம் அங்கு இரத்த ஓட்டம் சரியாக இல்லாததுதான். வெல்லம் சாப்பிடுவதால் ஹீமோகுளோபின் அதிகரித்து இரத்த ஓட்டம் வேகமாகும். நரம்புகளில் இரத்தம் ஓடத் தொடங்கினால் கால்களும் தானாக ஓடத் தொடங்கும். நீங்கள் அதிகமாக எதுவும் செய்ய வேண்டியதில்லை. தினமும் மாலை நேரத்தில் சிறிய பசி வந்தால் டீயுடன் ஆரோக்கியமற்ற பிஸ்கட் சாப்பிடுகிறீர்களே, அதை மாற்றுங்கள். ஒரு கைப்பிடி தோலுடன் வறுத்த கடலை, அதோடு ஒரு சிறிய துண்டு வெல்லம். நன்றாக மென்று சாப்பிடுங்கள். ஒரு வாரத்திற்குள் உங்கள் சோர்வு குறைந்து வருவதை உணர்வீர்கள். இரண்டாவது உணவு சாஸ்திரங்களில் தேவர்களின் உணவு என்று சொல்லப்படுவது. அது மக்கானா. எழுந்து உட்காரும்போது முழங்கால்களில் கடகட என்று சத்தம் வருகிறதா? அப்படியானால் உங்கள் மூட்டுகளில் இருக்கும் இயற்கையான எண்ணெய், அதாவது கிரீஸ் குறைந்துவிட்டது என்று அர்த்தம். இந்த பிரச்சினைக்கு மக்கானா ஒரு தீர்வு. அதில் கால்சியம் நிறைந்திருக்கிறது. மூத்தவர்களுக்கு இது சிறந்த ஸ்நாக். எளிதில் செரியும். கனமான உணவுகள் முதுமையில் செரியாது. ஆனால் மக்கானா வயிற்றை லேசாக வைத்துக்கொண்டு எலும்புகளை வலுப்படுத்தும். கச்சா மக்கானாவை சாப்பிட சிரமமாக இருக்கலாம். அதனால் ஒரு கடாயில் சிறிது சுத்தமான நெய் விட்டு ஒரு கைப்பிடி மக்கானாவை மிதமான தீயில் கரகரப்பாக வறுக்கவும். மேலே சிறிது கல் உப்பும் மிளகுத்தூளும் தூவிக் கொள்ளலாம். டிவி பார்க்கும்போது கூட இதை ஸ்நாக் போல சாப்பிடலாம். இது உங்கள் மூட்டு வலிகளை குறைப்பதோடு மட்டுமல்ல, முகத்தில் முதுமை சுருக்கங்கள் வருவதையும் தடுக்க உதவும். நண்பர்களே, மூன்றாவது உணவின் பெயரை கேட்டால் நீங்கள் சற்று ஆச்சரியப்படலாம். நவீனமாக ஆக வேண்டும் என்ற எண்ணத்தில் நாம் இதை மறந்துவிட்டோம். அது ராகி. சில இடங்களில் இதை நாச்சி அல்லது மடுவா என்றும் சொல்கிறார்கள். கோதுமை, அரிசியுடன் ஒப்பிடும்போது ராகியில் பத்து மடங்கு அதிக கால்சியம் உள்ளது என்பதை அறிந்தால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். ஆம், பத்து மடங்கு. எலும்புகளின் அடர்த்தியை அதிகரிக்க உலகிலேயே மிகச் சுலபமான, மிக வலிமையான தானியம் இது.
எலும்பு முறிவு அல்லது ஆஸ்டியோபோரோசிஸ் உள்ளவர்களுக்கு மருத்துவர்களே ராகி சாப்பிட பரிந்துரைக்கிறார்கள். மூத்தவர்களுக்கு பற்கள் தொடர்பான பிரச்சனைகள் இருப்பதால் கடினமான உணவுகளை சாப்பிட முடியாது. அப்படியிருந்தால் ராகி கஞ்சி செய்து குடிக்கலாம். அல்லது எளிய வழி, வீட்டில் பயன்படுத்தும் கோதுமை மாவில் ராகி மாவை கலந்து கொள்ளலாம். வாரத்தில் குறைந்தது மூன்று முறை ராகி ரொட்டி அல்லது ராகி தோசை சாப்பிடுங்கள். இது வயிற்றை குளிர்ச்சியாக வைத்துக்கொண்டு கால்களின் எலும்புகளை கல்லைப் போல வலுவாக்கும். நான்காவது சூப்பர் உணவு நம் வீட்டைச் சுற்றியே வளர்கிறது. ஆனால் அதற்கு நாம் மதிப்பளிப்பதில்லை. அது முருங்கை. வெளிநாட்டவர்கள் இதை மிராக்கிள் ட்ரீ என்று சொல்லி அதன் பொடியை ஆயிரக்கணக்கில் விற்பனை செய்கிறார்கள். ஆனால் நாம் இந்தியர்கள் இதை புறக்கணிக்கிறோம். முருங்கைக்காயில் பாலை விட நான்கு மடங்கு அதிக கால்சியமும் ஆரஞ்சைப் போல ஏழு மடங்கு அதிக வைட்டமின் சியும் உள்ளது. ஆயுர்வேதத்தில் இது இயற்கையான வலி நிவாரணி என்று கருதப்படுகிறது. மூட்டு வலி, கீல்வாதம் போன்ற பிரச்சனைகளில் இது மிகவும் பயனுள்ளதாகும். கால் வலி இருந்தாலோ, யூரிக் ஆசிட் அதிகரித்தாலோ அல்லது கால்களில் கடுமையான வீக்கம் ஏற்பட்டாலோ முருங்கை ஒரு அமிர்தம் போன்றது. முருங்கை காயை வைத்து குழம்போ அல்லது பொரியலோ செய்து சாப்பிடலாம். ஆனால் அதிகமான பயன் வேண்டுமென்றால் முருங்கை சூப் குடிப்பதே சிறந்தது. முருங்கை இலைகளையும் காய்களையும் தண்ணீரில் கொதிக்க வைத்து சிறிது உப்பு மசாலா சேர்த்து சூடாக குடிக்கவும். இந்த சூப் நரம்புகளில் ஏற்பட்ட அடைப்புகளை திறந்து உடலிலுள்ள வாயு தோஷத்தை வெளியேற்றிவிடும். ஐந்தாவது உணவு உங்கள் மூளை மற்றும் நரம்புகளுக்கானது. பல நேரங்களில் கால்களில் சக்தி இருக்கும். ஆனால் மூளையிலிருந்து கால்களுக்கு தகவல் கொண்டு செல்லும் நரம்புகள் பலவீனமடைந்துவிடும். அதனால் நடக்கும்போது கால்கள் தடுமாறும். இங்கே உதவுவது வால்நட் மற்றும் பாதாம். வால்நட்டின் வடிவமே மனித மூளை போல் இருப்பது ஒரு தற்செயல் அல்ல. அதில் ஓமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள் உள்ளன. அவை நரம்புகள் உலராமல் காக்கும். பாதாமில் உள்ள வைட்டமின் இ தசைகளை வலுப்படுத்தும். ஆனால் கவனியுங்கள், இவற்றை உலர்ந்தபடியே ஒருபோதும் சாப்பிடாதீர்கள். முதுமையில் செரிமான சக்தி குறைந்து விடுகிறது. உலர் பருப்புகள் உடலை சூடாக்கும், சரியாக செரியாது. இரவு தூங்குவதற்கு முன் இரண்டு வால்நட் பருப்புகளையும் நான்கு பாதாம்களையும் தண்ணீரில் ஊற வைக்கவும். காலையில் எழுந்ததும் பாதாமின் தோலை நீக்கி காலியான வயிற்றில் நன்றாக மென்று விழுதாகி சாப்பிடுங்கள். இது உங்கள் கால்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் நினைவாற்றலுக்கும் உறுதியான கவசமாக இருக்கும். ஆறாவது உணவு இன்றைய பலர் பயப்படும் ஒன்றுதான். அது சுத்தமான தேசி நெய். நெய் சாப்பிட்டால் கொலஸ்ட்ரால் அதிகரிக்கும், உடல் எடை கூடும் என்று பலர் நினைக்கிறார்கள். நண்பர்களே, அது அரை உண்மை.
ரிஃபைன்ட் எண்ணெய் விஷம். ஆனால் மாட்டின் சுத்தமான நெய் மருந்து. ஒரு கதவின் குவியல் துருப்பிடித்து சத்தம் எழுப்பினால் அதில் எண்ணெய் அல்லது கிரீஸ் தடவுவோம் அல்லவா? அதேபோல் நம் முழங்கால், இடுப்பு மூட்டுகளும் குவியல்கள் போன்றதே. உடலில் உலர்ச்சி அதிகரித்தால் வலி ஆரம்பமாகிறது. நெய் மூட்டுகளுக்கு மென்மையை அளிக்கிறது. எலும்புகள் ஒன்றோடொன்று உரசாமல் காக்கிறது. நீங்கள் நெய் குடிக்க வேண்டியதில்லை. தினமும் ஒரு சிறிய கரண்டி நெய்யை சமைத்த உணவின் மேல், பருப்பு அல்லது ரொட்டியின் மேல் கச்சையாக ஊற்றி சாப்பிடுங்கள். அதை வேக வைக்க வேண்டாம். இப்படியே மேலிருந்து சேர்க்க வேண்டும். இது வாயுத்தோஷத்தை சமப்படுத்தும். ஆயுர்வேதத்தின்படி முதுமையில் வரும் தொன்னூறு சதவீத வலிகள் வாயுத்தோஷத்தினால்தான். அதை அமைதிப்படுத்தும் மிகப்பெரிய வழி நெய்தான். ஏழாவது உணவு ஒவ்வொரு இந்திய அம்மாவுக்கும் தெரிந்த பாரம்பரிய மருந்து, மஞ்சள் பால். ஆனால் அதைச் செய்யும் சரியான முறையை தொன்னூறு சதவீத மக்கள் அறியவில்லை. இரவில் தூங்கும்போது கால்களில் பதற்றம், வலி அல்லது ரெஸ்ட்லெஸ் லெக் சிண்ட்ரோம் இருந்தால் இந்த பால் உங்களுக்கு அமிர்தம். மஞ்சளில் உள்ள குர்குமின் வீக்கத்தை குறைக்கும். ஆனால் வெறும் பாலில் மஞ்சள் கலந்து குடித்தால் முழு பயன் கிடைக்காது. ஒரு கப் பாலை சூடாக்குங்கள். அதில் அரை கரண்டி மஞ்சள் சேர்க்கவும். இப்போது கவனமாக, அதில் ஒரு சிட்டிகை மிளகுத்தூளும் ஒரு சிறிய இலவங்கப்பட்டை துண்டும் சேர்க்க வேண்டும். ஏன் தெரியுமா? மஞ்சளின் சக்தியை உடலுக்குள் கொண்டு செல்லும் சாவி மிளகுதான். மிளகில்லாமல் மஞ்சளின் தொன்னூறு சதவீத பலன் வீணாகிவிடும். இதை தூங்குவதற்கு அரை மணி நேரத்திற்கு முன் குடியுங்கள். காலையில் நீங்கள் இவ்வளவு புத்துணர்ச்சியாக எழுந்திருப்பீர்கள் என்று உங்களுக்கே நம்ப முடியாது. இப்போது என் தனிப்பட்ட விருப்பமான எட்டாவது உணவின் முறை, பேரீச்சம்பழம். முதியவர்கள் அடிக்கடி சொல்லும் புகார் என்ன? மகனே, உடலில் தைரியமில்லை, உடல் சோர்ந்து போகிறது என்பதுதான். பேரீச்சம்பழம் இயற்கை கொடுத்த சக்தி காப்ஸ்யூல். இதில் பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் நிறைந்துள்ளன. கால்களில் ஏற்படும் தசை இழுக்கலுக்கான மிகப்பெரிய காரணம் பொட்டாசியம் குறைபாடுதான் என்பதை நீங்கள் அறிவீர்களா? நாளில் எப்போது வேண்டுமானாலும் சோர்வு உணர்ந்தால் இரண்டு பேரீச்சம்பழம் சாப்பிடுங்கள். அல்லது இரண்டு பேரீச்சம்பழங்களை பாலில் கொதிக்க வைத்து அந்த பாலை குடித்து பழங்களை மென்று சாப்பிடுங்கள். இது இரத்தக் குறையை நீக்கி தசைகளுக்கு உடனடி வலிமை தரும். நண்பர்களே, இந்த எட்டு உணவுகள் உங்கள் உடலுக்கான எரிபொருள். ஆனால் வண்டி பெட்ரோல் மட்டும் இருந்தால் ஓடாது, என்ஜினையும் இயக்க வேண்டும். இவற்றையெல்லாம் சாப்பிட்டுவிட்டு நாள் முழுவதும் படுக்கையிலேயே இருந்தால் எந்த பயனும் இல்லை. இந்த உணவுகளின் முழு பயனை பெற நீங்கள் மூன்று சிறிய விஷயங்களை கட்டாயம் செய்ய வேண்டும். முதல் விஷயம், சூரிய ஒளி. நீங்கள் எவ்வளவு கால்சியம் சாப்பிட்டாலும் உடலில் வைட்டமின் டி இல்லையென்றால் அது எலும்புகளில் சேராது. வைட்டமின் டிக்கான ஒரே மூலமே சூரியன். தினமும் காலை மென்மையான வெயிலில் பதினைந்து முதல் இருபது நிமிடம் உட்காருங்கள். அது உங்கள் எலும்புகளை சார்ஜ் செய்யும்.
இரண்டாவது, சரியான அளவு தண்ணீர். முதுமையில் தாகம் குறைந்து விடுகிறது. அதனால் பலர் தண்ணீர் குடிப்பதை மறந்து விடுகிறார்கள். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நம் தசைகள் எழுபத்தைந்து சதவீதம் தண்ணீரால் ஆனவை. தண்ணீர் குறைந்தால் தசைகள் இறுகிவிடும். நாளெங்கும் சிறு சிறு அளவாக தண்ணீர் குடித்துக் கொண்டே இருங்கள். மூன்றாவது, லேசான உடற்பயிற்சி. ஒரு மந்திரத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இயக்கம்தான் மென்மை. நீங்கள் நகர்ந்தால் மூட்டுகள் திறந்தே இருக்கும். நின்றுவிட்டால் துருப்பு பிடிக்கும். நான் ஜிம்முக்கு போகச் சொல்லவில்லை. காலை மாலை பதினைந்து நிமிடம் நடைப்பயிற்சி போதும். நடக்க முடியாவிட்டால் படுக்கையிலேயே உட்கார்ந்து கால் விரல்களை வட்டமாக சுழற்றுங்கள். உடலை எப்படியாவது அசைக்க வேண்டும். நண்பர்களே, முதுமை ஒரு நோய் அல்ல. அது வாழ்க்கையின் ஒரு கட்டம் மட்டுமே. அது ஒரு எண். உங்கள் மன உறுதி வலுவாக இருந்தால், உங்கள் எலும்புகள் இரும்பு போல இருந்தால், எண்பது வயதிலும் இருபது வயது இளைஞனை மிஞ்சலாம். என் கைகளை கூப்பி உங்களிடம் ஒரு வேண்டுகோள். இன்றே இந்த எட்டு விஷயங்களில் எந்த இரண்டு அல்லது மூன்றையாவது உங்கள் உணவில் சேர்க்கத் தொடங்குங்கள். வெறும் ஏழு நாட்கள். ஆம், உங்களுக்கு நீங்களே ஏழு நாட்கள் கொடுங்கள். படிக்கட்டில் ஏறும்போது உங்கள் மூச்சிலும் கால்வலியிலும் மாற்றம் ஏற்பட்டிருப்பதை உணர்வீர்கள். இப்போது நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சிறிய வேலை இருக்கிறது. மவுண்ட் இன்ஸ்பயர்ட், நாமெல்லாம் ஒரு குடும்பம். இதில் எதை நீங்கள் இன்று முதல் சாப்பிட ஆரம்பிக்கப் போகிறீர்கள் என்று கமெண்டில் சொல்லுங்கள். அல்லது உங்கள் பாட்டி நாணி சொல்லிய கால்வலிக்கு உதவும் எந்த நாட்டுப்புற மருந்து உங்களுக்கு தெரிந்தால் அதைவும் எழுதுங்கள். உங்கள் ஒரு கருத்து இன்னொரு முதியவருக்கு உதவியாக இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது என்று நினைத்தால் அதை உங்களுக்குள் மட்டும் வைத்துக் கொள்ளாதீர்கள். உங்கள் பெற்றோர், தாத்தா பாட்டி அல்லது நண்பர்களின் வாட்ஸ்அப் குழுவில் கண்டிப்பாக பகிருங்கள். நல்லதை பகிர்ந்தால் அது பெருகும். மேலும் இப்படிப்பட்ட ஆரோக்கியம் சார்ந்த அறிவியல் மற்றும் நாட்டுப்புற வழிமுறைகளை தொடர்ந்து பெற விரும்பினால் இப்போதே மவுண்ட் இன்ஸ்பயர்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானை அழுத்த மறக்காதீர்கள். ஆரோக்கியமாக இருங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள், எப்போதும் ஊக்கத்துடன் இருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு புதிய தகவலுடன் சந்திப்போம். அதுவரை ஜெய் ஹிந்த்.